எங்களுக்கான விடுதலை வேட்கை என்பது காலங்காலமா இருக்கு இப்ப இல்ல அதனால நாங்க எவன் பின்னாடி போய் நிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை யாரும் பார்த்துட்டு பயப்பட மாட்டோம் நாங்க ஏன் பயப்படணும் நாங்க ஏன் பயப்படணும் நீ எனக்கு சோறு போடுறியா நான் ஏன் உனக்கு பயப்படணும் நீ எனக்கு என்ன செஞ்ச நீ எனக்கு வேலை குடுத்தியா நான் ஏன் பயப்படணும்

அண்ணன் அப்படின்ற ஒரு போராட்டம் நிகழறப்போ சமூக வலைதளங்களில் இது குறித்து பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது பல விஷயங்கள் வந்து வாதிக்கப்பட்டது குறிப்பா எல்லாரும் சொன்னது என்னன்னா கலவரம் வரும் பல முற்போக்குவாதிகள் ரொம்ப அக்கறையோடு எழுதினாங்க என்ன அக்கறை எழுதினா திமுக அரசை திமுக அரசின் மீது குற்றங்கள் நிகழ்த்துவதற்கு அதாவது குற்றம் சாட்டுவதற்கு இந்த நிகழ்வு காரணமாக அமைந்துவிடக் கூடாது இந்த நிகழ்வில் கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் கலவரம் வரும் கலவரம் வரும் கலவரம் வரும் இந்த நிகழ்வில் கலவரம் வரும் ஆனால் எச்சரிக்கையா ஏன் எழுதணும்னு எனக்கு தெரியல இந்த கலவரம் வரும் அப்படின்ற எச்சரிக்கை உணர்வு இந்த நிகழ்வுல யாரும் போய் கலந்துக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல எழுதப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாவே வந்து ஏன் ஈஸியாவே வந்தது ஆக்சுவலி ஸோ அப்படி இருக்கிறப்ப தான் நம்ம இந்த நிகழ்வை நடத்துகிறப்போ வந்து நிச்சயமாக வந்து ஒரு பெரிய ஒரு அணித்திறன் நிகழணும் அப்படி வந்தால் தான் இருக்கிற ஆட்சி இருக்கிற ஆட்சியாளர்கள் இருக்கிற நிர்வாகிகள் இருக்கிற காவல்துறை எல்லாருமே இந்த மக்களுக்கான தேவையை அண்ணன் அண்ணன் அம்சங்களுடைய படுகொலைக்கு சரியான நீதியை பெற்றும் தருவரை இந்த மக்கள் ஓய மாட்டார்கள் அப்படின்ற பயம் அவங்களுக்கு வரணும் அப்படின்றது தான் நம்மளுடைய முக்கியமான கோரிக்கை பயம் இல்லையனா அவங்க நம்மளை விமர்சிக்கவே மாட்டாங்க ஃபர்ஸ்ட் பயம் இருக்கிறதுனால தான் தொடர்ந்து நம்மளை வந்து ஏதாவது டீகோட் பண்ணிட்டே இருக்கிறாங்க முதல்ல தலித்துகளுடைய வாய்ஸை வந்து இவங்க யாருமே வந்து என்ன பண்ணா அதோட தனித்துவத்தை இவர்கள் வந்து உணர்ந்து கொள்வதே இல்லை தலித்தோட வெற்றியாக இருக்கட்டும் தலித்தோட வாய்ஸாக இருக்கட்டும் தலித் வந்து ஒரு இடத்துல வந்துட்டானே தலித் வந்து அவருடைய திறமையினால முன்னாடி வந்தான்னு சொல்ல மாட்டான் ஒன்று கோட்டாவில் வந்தான்னு சொல்கிறானா எட்டு உடனே அவனுக்கு கோட்டா உள்ள உள்ளவன்ட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க அவனுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்கிறான் அவனுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தன் நிதி கொடுக்குறான் அவனுக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கிறான் வேற ஒரு சித்தாந்தமாக வந்து அவன வந்து செயல்படுத்துது நடைமுறைப்படுத்துது எவ்வளவு அயோக்கித்தனமான பொய்யை என்னுடைய உண்மைக்கு முன்பாக உன்னால உருவாக்க வேண்டியிருக்குதுன்னு நீ வந்து புரிஞ்சுக்கணும் உன்னால வந்து என்னுடைய உண்மைக்கு எதிராக ஒரு உண்மையை உன்னால கொண்டு வரவே முடியல நான் உண்மையை பேசுறேன் என்னுடைய மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசுறேன் எனக்கான வேண்டுதலை பற்றி பேசுறேன் எங்களுக்கான விடுதலை பற்றி நாங்க பேசுறோம் அதனால எங்களுடைய விடுதலை என்ன எங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது இந்த சமூகத்தில் எங்களுக்கான பாதிப்பு என்ன இருக்கு நீதிக்கட்சி காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் என்ன எங்களுடைய பங்கு அதாவது பிரதிநிதித்துவத்தை நீங்க இன்னைக்கு தராம தராமரிக்கிறத பத்தி நான் கேள்வி கேட்கிறேன் என்னுடைய பிரதிநிதித்துவத்தை தரலன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டேன் நீ என்ன சொல்றனா உனக்கு பின்னாடி ஒருத்தருக்குறான் நீ ஒரு பி டிமு நீ ஒரு ஆளு அவன் தான் நீ எழுதுற நாங்க அம்பேத்கருடைய பிள்ளைகள் நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன் ஹரிவாசன் அம்பேத்கருடைய பிள்ளைகள் அயோத்தி சாசன் பண்டிதர் நினைச்சு கூட பார்க்க முடியாத நரேஷனை கிரியேட் கிரியேட் பண்ண அதற்கு முன்னாடி ஜான் ரத்தினம் இரட்டமலை சீனிவாசன் மீனம்மாள் எம் சி ராஜா நீதி கட்சியில் இருந்தாரு சேர்ந்தாரு அவருடைய கோரிக்கைகளை நீ நிராகரிச்ச வெளியே வந்தாரு நீதி கேட்டு விட்டு வெளியே வந்தாரு எங்களுக்கான விடுதலை வேட்டை என்பது காலங்காலமா இருக்கு இப்போ இல்ல அதனால நாங்க எவன் பின்னாடி போய் நிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை யாரும் பார்த்துட்டாங்க பயப்பட மாட்டோம் நாங்க ஏன் பயப்படணும் நாங்க ஏன் பயப்படணும் நீ எனக்கு சோறு போடுறியா நான் ஏன் உனக்கு பயப்படணும் நீ எனக்கு என்ன செஞ்ச நீ எனக்கு வேலை குடுத்தியா நான் ஏன் பயப்படணும் என் கையில இருக்கு என் அது ஒன் ஓட்டு ஒன் வேல்யூ டாக்டர் அம்பேத்கர் என் மக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு ஒன்று திரண்டு நாள் வரும் அந்த நாள் வரப்போ ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலக நாயகன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி முதல் உலகமேங்கும்